அகதா கிறிஸ்டியின் லார்டு எட்ஜ்வேர் இறந்துவிட்டார். அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. ஒரு மனித சாசனம். பிறகு ஜானே வில்கின்சனை நான் சந்திக்க முடியாமலே போயிற்று. அவர் குறித்த செய்திகளையும் விசாரணை உரையாடல்களையும் குற்றம் எவ்வித சந்தேகங்களுக்கும் இடம் தராது ஊர்ஜிதமாகி விட்டதையும் ஜானே வில்கின்சனுக்கு தூக்கு தண்டனை தீர்ப்பானதையும் தினந்தோறும் விடிந்ததும் செய்தித்தாள்களில் படித்தும் அறிந்து கொண்டிருந்தேன். உண்மை பரிபூரணமாக விளக்கப்பட்டு ஜானே வில்கின்சனை நோக்கி நீதியின் விரல்கள் நீண்டு நிலைத்ததும் சுக்கு நூறாக நொறுங்கி போயிருக்கிறார் நடிகை. தனது புத்திசாலித்தனம் குறித்து அவர் மிகுந்த தற்பெருமை கொண்டிருந்த வரையிலும் அவரது அத்தனை திட்டங்களும் தவறேயின்றி நிறைவேறி அவர் பக்கம் துளியும் சந்தேக பார்வைகள் விழாத வரையிலும் மார் நிமிர்த்தி வளைய வந்து கொண்டிருந்த ஜானேயின் தன்னம்பிக்கை யாரோ ஒருவர் அவரின் குற்றங்கள் அனைத்தையும் கண்டுபிடித்து விட்டார் என்று அறிய நேர்ந்ததும் தோற்று போய் அவரை பூகம்பம் கண்ட நாடாய் நொறுக்கி தள்ளிவிட்டது. எந்த கள்ளங்கபடத்தையும் உள்ளடக்கி வைக்கும் சாத்தியமற்ற குழந்தை ஏமாற்றப்பட்டு தோற்றுவிட்டதை அழுவதைப் போல அலற ஆரம்பித்துவிட்டது. அதிலும் குறுக்கு விசாரணை வலுத்தெழுந்து அவரை பயமுறுத்தும் போது மயக்கம் கொள்ளும் அளவுக்கு தவிடுபொடியாகிறார். ஆஹா, அலாவளவல் விருந்துதான் அவரை நான் கடைசியாக பார்த்த தருணமாக ஆனது. ஆனால் இத்தனை குறிப்புகள் அவரை பற்றி சில நாட்களாக பொதுமக்களை அடைந்த வண்ணமாயிருந்தாலும் என்னை பொறுத்தவரை ஜானே வில்கின்சன் என்பவர் சவாய் உணவகத்தில் கண்ணாடி முன்னால் நின்று கொண்டு தன் உடையலங்காரம் நன்றாக அமைந்துள்ளதா என்று முகத்தை மிக எடுப்பாக வைத்து இடவலமாய் ஆடி ஆடி பார்த்து கொண்டே அதே சில்மிஷமற்ற பெண்மணிதான். அது நடிப்பல்ல, அதுதான் அவர். குழந்தை, வளர்ந்த குழந்தை. அவரின் அத்தனை திட்டங்களும் மூன்று திட்டங்களும் வெற்றியடைந்தன. எனவே அவரிடம் எந்த தடுமாற்றமும் இல்லை, குழப்பமும் இல்லை. எப்படி மூன்று கொலைகளை செய்துவிட்டோமே என்று கன நேரம் கூட அவர் பச்சாதாபமோ பரிதாபமோ அடைந்தவர் அல்ல. குழந்தை நம்மை பல்பதிய பதிந்த இடத்தில் முத் ரத்தம் வர கடிக்கிறது. பரிதாபப்படுகிறதா? இல்லையே. திருமதி ஜானே வில்கின்சன் எட்ஜ்வேர் மனதால் ஒரு குழந்தை. தனது மரணத்துக்கு பிறகு பாய்ரோவுக்கு உடனடியாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று அவர் எழுதி அனுப்பியிருந்த கடிதம். அல்ல அல்ல, மனித சாசனம். அதனை அப்படியே இங்கே உள்ளபடி தருகிறேன். இதுதான் அந்த மிக மிக இனிமையான ஆனால் மனிதாபிமானமற்ற பெண்ணின் அடையாளம். முகவரின்னு கூட சொல்லலாம். அன்பான திரு பாய்ரோ, நடந்த எல்லாவற்றையும் துளிவிடாமல் அசை போட்டு கொண்டிருக்கிறேன். இப்படி மீட்டி பார்க்கும்போது அவற்றையெல்லாம் உங்களுக்கு எழுதி தெரியப்படுத்தி விடுவதுதான் சரி என தோன்றியது. சமயம் கிடைக்கும் போது உங்களை மிகவும் அலைக்கழித்து அல்லது பாதித்த வழக்குகளை நீங்கள் அச்சேற்றுவதாய் நான் அறிகிறேன். இருந்தாலும் சம்பந்தப்பட்ட குற்றவாளியே சாசனம் எழுதி தர அதை நீங்கள் உங்கள் பதிப்பில் இடம்பெற செய்திருக்கவே மாட்டீர்கள் என்றே நான் நினைக்கிறேன். ஒவ்வொன்றையும் நான் எப்படி நடத்தி முடித்தேன் என்பதனை உள்ளது உள்ளபடி அப்படியே அனைவரும் அறிய வேண்டும் என்றே நான் உணர்கிறேன். நான் அகப்பட்டு எல்லாம் முடிந்திருக்கலாம். ஆனாலும் ஒவ்வொரு நகர்தலும் மிக அற்புதமாய் திட்டமிட்டுதான் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்றே நான் இன்னமும் கருதுகிறேன். நீங்கள் மட்டும் இக்கதைகளில் நுழையாமல் இருந்திருந்தால் என் அத்தனை திட்டமிடலும் சுமூகமாக முடிந்து தொலைந்திருக்கும். ஆனால் நீங்கள் நுழைய நானே ரத்தின கம்பளம் வழிவகுத்து விட்டேன். இதனால் உங்கள் மீது எனக்கு கடுமையான கடுப்புள்ளது. இல்லாமல் இருக்குமா? இக்கடிதத்தை உங்களுக்கு நான் எழுதி அனுப்புவதால் நீங்கள் நிச்சயம் இதற்கு முக்கிய விளம்பரம் தருவீர்கள் என எனக்கு தெரியும். செய்யத்தான் போகிறீர்கள் இல்லையா? செய்யுங்கள். நான் நினைக்க நினைவு கொள்ளப்பட வேண்டும். யாரை போலவும் இல்லாத என்னை போல் மட்டுமே உள்ள தன்னிகரற்ற தனித்துவம் வாய்ந்த பெண்மணி நான் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு உண்டு. ஹம் பெருமையாய் பெருமூச்சு. என்னை சுற்றியிருந்த அத்தனை கூட்டமும் கூட இப்படித்தான் நம்பியிருந்தன என்பது அவர்கள் ஒவ்வொருவரையும் என்னிடம் என் அணுகுமுறையிடம் சிக்கி மண்டையை போட்டதிலிருந்தே தெரியும். ஹ, எத்தனை அத்தியாயங்கள் வளர்ந்து முடிந்துள்ளன. இக்கதை ஆரம்பமானது அமெரிக்காவில் நான் மெர்டான் இளைய பிரபுவை முதன் முதலில் பார்த்த ஒரு தினத்தில். அன்று அவருடைய நடத்தையிலிருந்து நான் விதவையானாலே ஒழிய அவர் என்னை மணந்து கொள்ள மாட்டார் என்பதை அழுத்தம் திருத்தமா அறிந்து கொண்டு விட்டேன்.
அவருக்கிருந்த இப்படிப்பட்ட மூட நம்பிக்கையை அகற்ற பாடுபட்டேன். ஆனால் உபயோகமில்லாமல் போயிற்று. மத நம்பிக்கைகளில் உடும்பாய் அவர் விளங்குவது புரிந்ததால் இவ்விஷயத்தை ஜாக்கிரதையாகத்தான் கையாள வேண்டும் என உணர்ந்தேன். சில நாட்களுக்குள்ளாகவே மெட்டான் இளைய பிரபுவை கண்டு கைப்பிடிக்க வேண்டுமாயின் என் கணவர் வேறு வழியின்றி செத்துதான் தீர வேண்டும் என்று முடிவாய் புரிந்து கொண்ட நான், ஆனால் இதனை எப்படி அடைவது என புரியாமல் உதவும் ஒரு வாய்ப்புக்காக ஒவ்வொரு நொடியும் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்து கொண்டு காத்திருந்தேன். அமெரிக்கா நாடாயிருந்தால் எனக்கு தேவைப்படும் சீமானின் கொலையெல்லாம் அடியாட்களிடம் காசை வாரி வீசி நாம் காஃபி கலந்து குடித்து முடிப்பதற்குள் நிறைவேற்றியிருக்கும் என செய்தி வரும்படி முடித்துவிடலாம். ஆனால் கொலை நிரூபணமாகிவிட்டால் எந்த முறையீடும் அற்ற தூக்கு தண்டனைதான் என்ற நமது இங்கிலாந்து சட்டத்திட்டத்தில் போலீஸ் கெடுபிடியும் நூற்றி ஒரு சதம் வலுவாக இருக்கும். இங்கு அதெல்லாம் எங்கிருந்து சாத்தியமாகும்? எனவே யோசித்தேன், யோசித்தேன், மேலும் மேலும் யோசித்தேன். என் அவசரத்திற்கு வழிதான் கிடைக்கவில்லை. அப்பொழுதுதான் கர்லோட்டா ஆடம்ஸ் என்னை அப்படியே நகலெடுத்து மேடையில் நடித்து காட்டிய விகடகவி நிகழ்ச்சியை கண்டேன், ரசித்தேன். வானமே கையில் கிட்டி கிட்டிவிட்டதென கருதி ரசித்தேன். ஏஸ்டிங்ஸ் கூட நான் ஏதோ கர்லோட்டாவின் திறமையைக் கண்டு பிரமிப்பதாய் தான் நினைத்ததாய் சொன்னார். அல்ல அல்ல, எனக்கு மின்னல் வெட்டினார் போல் சீமானை கொன்று போட ஒரு வழி கிடைத்து விட்டதை எண்ணி எண்ணிதான் அப்படி சிரித்தேன். அக்கணமே திட்டமிடல் துவங்கியது. அதிர்ஷ்ட காற்று வீசத் துவங்கியது. வசந்த நேரம் அது. கர்லோட்டாவின் துணையால் நான் இல்லாத எந்த இடத்திலும் நான் இருந்ததை போன்ற மாயையை சிருஷ்டித்துக் கொள்ளலாம் என்பதுதான் கரு. அன்று மாலையே உங்களையும் நான் சந்திக்க நேர்ந்தது. அப்பொழுது உங்களை என் கணவரிடம் அனுப்பி என்னுடைய விவாகரத்து குறித்து பேச சொல்வது உதவிகரமாய் இருக்கும் என்று ஒரு பொறி என்னுள் உடனடியாய் கிளம்பியது. அதே நேரத்தில் நான் என் கணவனை கொன்று போடக்கூட தயங்க மாட்டேன் என சும்மா விட்டேட்டித்தனமாய் கொஞ்சம் ஆசியம் கலந்து பேசிவிட வேண்டும் என்றும் முடிவு எடுத்திருந்தேன். ஏனென்றால் விளையாட்டாய் ஒருவர் குறிப்பிடும் குற்றம் எப்பொழுதுமே வினையாய் கொள்ளப்படுவதில்லை என்பது என் பொது அனுபவம். பல சமயங்களில் எனக்கிது சொந்த அனுபவமாகவும் அமைந்துள்ளது. மேலும் நாம் முட்டாளாய் இல்லாத பட்சத்திலும் முட்டாள் போலவே அனைவரிடமும் நடந்து வருவது கூட ஒரு கவசம்தானே.
கர்லோட்டாவுடனான என்னுடைய இரண்டாவது சந்திப்பில் இந்த சமாச்சாரத்தை திறந்தேன். இந்த திட்டம் வெறும் பந்தயந்தானே இன்றி வேறில்லை என நான் சொன்னதுக்கு மறுபேதுமின்றி அக்கணமே விழுந்துவிட்டார் அந்த விகடகவி. பலர் கூடியிருக்கும் ஏதாவது ஒரு விருந்தில் நானாக அவர் போய் வர வேண்டும். விருந்து முழுவதும் யாரும் அடையாளம் காணாத பட்சத்தில் அவருக்கு நான் தரும் பரிசு தொகை பத்தாயிரம் டாலராக இருக்கும். இதுதான் பந்தயம். அந்த சமயத்தில் எந்த விருந்தில் என்றெல்லாம் முடிவாகவில்லை. சிஸ்விக் பிறகு முடிவான விருந்து. மிக பிடிப்பு கொண்ட பரபரப்பானார் கர்லோட்டா. மேலும் இந்த பந்தயத்தில் பல திட்டங்கள் அவர் முன் மொழிந்தவைதான். உடைகளை மாற்றிக்கொள்வது, எங்கு அதை அதை செய்வது போன்ற அனைத்தும் இந்த உடை மாற்று படலத்தை என் ஜாகையில் செய்ய முடியாது. காரணம் எல்லிஸ். மற்றும் இதனை அவரது இருப்பிடத்திலும் மேற்கொள்ள முடியாது. காரணம் அவரது பணியாள். பணியாட்களுக்கு தெரியும்படி எதுவும் வேண்டவே வேண்டாம் என்பதில் ஸ்திரமாய் இருந்தார். அவர் முட்டாள்தனம். அந்த சமயத்தில்தான் எங்கேயாவது உணவகத்தில் இதனை மேற்கொள்ளலாம் என முடிவாயிற்று. எல்லிஸின் மூக்கு கண்ணாடியும் பெற்று கிளம்பினேன். இந்த திட்டத்தை இருவரும் தீட்டத் தொடங்கிய சீக்கிரத்திலேயே கட்டாயமாக கர்லோட்டாவை காதும் காதும் வைத்தது போல் அழித்துவிட வேண்டும் என்பது என் நிலையாயிற்று. பரிதாபம்தான், இருந்தாலும் வேறு வழி கிடையாது. சீமான் எட்ஜ்வேரின் கொலை வெளியே தெரிய வந்தபோது என் திட்டம் முழுவதும் அவளுக்கு புரிந்துதான் போகும். எனக்கு அவ்வப்பொழுது வெரோனால் உட்கொள்ளும் பழக்கம் உண்டு. என்னிடம் எப்பொழுதும் கொஞ்சம் இருப்பு இருக்கும். ஆஹா, கர்லோட்டாவுக்கு முடிவு வெரோனாலால் தான் இருக்கட்டும். கதையின் இந்த பகுதிக்கான திட்டத்தையும் மிக தனித்துவம் மிகுந்துதான் தீட்டினேன். கர்லோட்டா தீவிரமாக வெரோனாலை உட்கொண்டு வந்திருக்கிறாள் என ஒரு காணல் அபிப்பிராயத்தை ஏற்படுத்துவது மிக ஒத்தாசையாக இருக்கும் இல்லையா? என்ன சொல்கிறீர்கள்? இதற்கு ஒரு பெட்டியை எப்படி வேண்டுமோ அப்படி பிரதி ஒன்றினை வரைந்தனுப்பி செய்தேன். அதில் செல்வி கர்லோட்டா ஆடம்ஸின் சிஏ என்னும் ஆரம்ப அட்சரங்கள் மற்றும் உள்ளிருந்த முகவரி எல்லாவற்றையும் பொறிக்க சொன்னேன். அந்த டி தேவையில்லாமல் இப்படி ஒரு அட்சரத்தை போட்டு நவம்பர் என்றெல்லாம் கூட சேர்த்து கொண்டால் போலீஸ் மண்டையை பித்து கொண்டு வழக்கை பரனில் ஏற்றிவிடும் என்று எதிர்பார்த்து நிறைவேற்றினேன். அப்படித்தான் வழக்கும் பரனில் ஏறியது. நீங்கள் விழித்து கொண்டு விட்டீர்கள். இறங்கிவிட்டது. வந்து சேர்ந்ததும் பெட்டியை எல்லிஸை விட்டு வாங்கி வர செய்தேன். அவளுக்கு பாவம் உள்ளிருந்த இத்தனை விஷயங்களுக்கும் தெரியாது.
அந்த இரவில் எல்லாமும் மிக அழகாக திட்டப்படி பிசக்கே இன்றி முடிந்தன. எல்லீசிடமிருந்து மிக மிக கூரான கத்தி ஒன்றினை வாங்கிக் கொண்டேன். சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு விருந்து. திருமிகு பாய்ரோ, ஒரு மருத்துவர், முதுகெலும்பு மற்றும் கழுத்துப்பட்டை எலும்பு ஆகியவை விபத்துகளில் உடைந்து போனால் எந்த அளவுக்கு அது முகுளத்தையும் அதற்கான இணைப்புகளையும் துண்டித்து மரணத்தை ஏற்படுத்திவிடும் என்று மிக ருசிகரமாய் விளக்கிக் கொண்டிருந்தார். பிற்காலத்தில் அறிவுமிக்க மருத்துவர் பாத்திரம் ஏதாவது கிடைத்தால் உதவட்டுமே என்று அவரின் அந்த அங்க அசைவுகளை அப்படியே நான் என்னுள் இறக்கிக் கொண்டிருந்தேன். இதற்காக பற்பல விளங்காத மருத்துவ வார்த்தைகளை இட்டு அவர் புரியாமல் பேசியதையும் தாங்கிக் கொண்டு அமர்ந்திருந்தேன். அந்த விரிவுரையின் முடிவில் கழுத்தின் அடியில் எங்கு முகுளத்தின் நரம்புகள் எல்லாம் கூடுகின்றன என்றும் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் பிளாஸ்டிக்கினால் ஆன ஒரு மாதிரி மனித தலையை வைத்துக்கொண்டு செய்தும் காட்டினார். வெறும் முகச்சவரம் செய்யும் பிளேடினால் குறி பார்த்து இந்த நரம்பு முடிச்சினை வெட்டிவிட்டால் முப்பது நொடிகளில் மூளைக்கும் உடலின் ஏனைய பகுதிகளுக்குமான தொடர்பு ஸ்தம்பித்துவிடும் என்றும் பிறகு அதிகபட்சம் முப்பது நொடிகளில் இறப்பு சம்பித்துவிடும் என்றும் பயமுறுத்தினார். நடிப்புக்கு உதவலாம் என்னும் நினைப்பில் பல முறை அவரிடம் செய்து காட்டி பயிற்சி பெற்றேன் நான். இந்த குறிப்புகள் மிகவும் பிடித்துள்ளன என்றும் ஒரு நாள் நிச்சயம் இவற்றையெல்லாம் உள்ளடக்கி ஒரு பாத்திரத்தில் நடிக்காமல் விடமாட்டேன் என்றும் அவரிடம் சொன்னேன். அதற்கு அவர் விளையாட்டாய், படத்தில் நடத்துங்கள், நிஜத்தில் நடத்தி விடாதீர்கள் என்றார். பாவம், அவருக்கென்ன தெரியும். எங்கள் திட்டத்தை உடனடியாக தனது சகோதரிக்கு எழுதியது கர்லோட்டா செய்த மாபெரும் துரோகம். யாரிடமும் நாங்கள் நடத்திய ஆள்மாறாட்ட நாடகத்தை சொல்லக்கூடாது என்று என்னிடம் சத்தியம் பெற்றவர் அவர். ஆனால் காரியம் நடந்து முடிப்பதற்குள் சகோதரிக்கு கடிதமாம். அவர் மீது எனக்கிருந்த கடுகத்தனை பச்சாதாபமும் அவிழ்ந்து போயிற்று. ஒரு பக்கத்தை கிழித்தெடுத்துவிட்டு அடுத்த பக்கம் ஆரம்ப அட்சரமான எஸ்ஸையும் கிழித்து விட்டால் ஷீக்கு பதிலாக ஹீ வரும் என்று சமயோஜிதமாக நான் எடுத்த முடிவினை மகா புத்திசாலித்தனமாக முடிவு என எனக்கு நானே பாராட்டி கொண்டதுண்டு. இது முழுக்க முழுக்க என் திட்டம். சீமானின் கொலை வளர்ந்து வளர்ந்து என்னவெல்லாமோ வடிவு எடுத்திருந்தாலும் இந்த கடித திட்டம் மட்டும் எனக்கு கிரீடம் சுமத்தும் வெற்றியே. நான் நடந்து கொள்ளும் இயல்பை வைத்து மூளையற்றவள் என்று எல்லோரும் என்னை கேலி செய்வார்கள். ஆனால் இக்கடித சங்கதி போன்றவற்றை எல்லாம் நடத்தி முடித்து வெற்றி கொடி கட்ட சிறப்பான மூளை அவசியம். என்ன திரு பாய்ரோ?
எல்லாம் முடிந்தன சிறப்பாய். பிறகு நான் மிக சந்தோஷமாகவும் போதும் என்ற மனம் பெற்றவளாகவும் ஆனேன். ஒரு மாகாணத்தின் ராணியாகப் போகிறேன். இனி என்ன வேண்டும்? என் அதிர்ஷ்டம் தொடர்ந்து கொண்டே இருக்க இனி எல்லாமும் நான் நினைத்தபடி மன நிறைவாய் செல்லும் என்றுதான் நான் நினைத்தேன். அந்த கிழ ராணி எனக்கெதிராய் மிக கசப்பாய் இயங்கிக் கொண்டிருந்தாள். போய் தொலையட்டும். ஆனால் இளைய பிரபு என் மேல் உயிரையே வைத்திருந்தார். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் என்னை மணமுடிக்க துடித்து கொண்டிருந்த அவருக்கு என் மேல் துளியேனும் சந்தேகம் இல்லை. திரு பாய்ரோ, நான் வாழ திட்டமிட்டிருந்த வாழ்க்கைக்கு இடையூறாய் இருந்த அத்தனையும் தவிடு பொடியாகிய அந்த ஒரு சில வாரம் கொம்மாளத்தை நான் என் வாழ்நாளில் என்றுமே கண்டவளில்லை. அத்துணை குதூகலம் என் கணவரின் சகோதரன் மகனான மார்ஷ் கைதான போது. இனி நம்மை எந்த போலீசும் அணுகாது என அதீத பாதுகாப்பினை அடைந்தேன். கர்லோட்டா ஆடம்ஸின் கடிதத்திலிருந்து அந்த எஸ் கிழித்ததனால் தானே நான் தப்பி மார்ஷ் அகப்பட்டுள்ளார். என்ன புத்திசாலித்தனமான மூளை என்று மீண்டும் என்னை நானே மிக பெருமையாய் பாராட்டி கொண்டேன். டொனால்டு ராஸின் தங்க சங்கதி என் துரதிர்ஷ்ட விதியின் துவக்கம். எதை வைத்து அவர் எங்களின் ஆள்மாறாட்டத்தை கண்டுபிடித்தார் என இன்னமும் கூட எனக்கு நம்பிக்கையில்லை. அளவலாவின் போது அத்தனை பட்டவர்த்தமாகவா நான் என் பொது அறிவு அற்ற மூளையை பிரகடனப்படுத்திவிட்டேன்? இதன் அடிப்படையிலா ராஸ் என்னை அடையாளம் கண்டு கொண்டார்? இல்லை திரு பாய்ரோ, அந்த கணம் என் துரதிர்ஷ்டம் சோம்பல் முறித்து எழுந்து கொண்ட கணம். வேறென்ன என்பது? அதிர்ஷ்டம் நமக்கு எதிராய் இயங்க ஆரம்பித்து விட்டால் நிற்காமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் என்பதுதான் எத்தனை ஆச்சரிய சங்கதியாய் உள்ளது. பட்ட காலிலே தானே படும். இந்த ராசை விட்டு வைக்கவே கூடாது. அவன் குறித்து ஏதாவது முடிவெடுத்தே ஆக வேண்டும் என்று மிக அவசரப்பட்டேன். அவசரம் அவனுக்கிருக்கும் ஒவ்வொரு கணமும் எனக்கு ஆபத்தே என்ற உந்துதலினால் விளைந்த தீவிர அவசரம். இம்முறை நான் புத்திசாலித்தனமாக திட்டமிடாமல் இயங்கிவிட்டதுதான் நான் செய்திட்ட மாபெரும் தவறு. மற்ற இரு கொலையாளிகளின் போது நான் நிகழ்த்திய ஆள்மாறாட்ட நாடகத்தை ராஸ் கொலையிலையும் நிகழ்த்தியிருக்கத்தான் வேண்டும். விட்டுவிட்டேன். எல்லிஸ்.
நீங்கள் அவளை கூப்பிட்டு அனுப்பிய அனுப்பியதாகவும் பல கேள்விகள் கேட்டு விசாரித்ததாகவும் சொன்னாள். அப்பொழுது கூட பிரைன் மார்டின் பற்றி அறியத்தான் அவளிடம் விசாரணை மேற்கொண்டீர்கள் என எண்ணிவிட்டு விட்டேன். இதை தவிர வேறு எதனை தேடியும் அவளிடம் நீங்கள் விசாரணை செய்திருக்க மாட்டீர்கள் என்று இருந்துவிட்டேன். கவனித்தீர்களா தொடரும் துரதிருஷ்டத்தை? பாரிஸிலிருந்து வந்த பெட்டியை அவள்தான் போய் வாங்கி வந்தாளா என நீங்கள் அவளிடம் கேட்கவே இல்லை. அதனை அவள் அப்படியே என்னிடம் வந்து சொல்லிவிட்டாள். நான் உஷாராகி விடுவேன் என நீங்கள் எண்ணிருக்க வேண்டும் இல்லையா? இறுதியில் அந்த பெட்டி சமாச்சாரம், அதனை போய் எல்லிஸ் வாங்கி வந்தது என எல்லாவற்றையும் நேரில் கண்டதைப் போல அல்லது ஞான திருஷ்டி நிறைந்த ஞானியைப் போல நீங்கள் கண்டுபிடித்து பிட்டு பிட்டு வைக்கும்போது என்னால் துளியும் நம்ப முடியவே இல்லை. திரு பாய்ரோ, அமானுஷ்யமாய் உள்ளது நான் செய்த அத்தனையும் நீங்கள் துப்பறிந்துள்ள விதம். இனி நான் எதிர்த்து நிற்க இயலாது என அறிந்தேன். குறுக்கு விசாரணைகளில் படம் பிடித்தது போல அத்தனையும் வந்து சபையில் விழும்போது நான் என்ன செய்ய? வெட்கி தலை குனிந்து நொறுங்கி போனேன். துரதிருஷ்டத்துக்கு எதிராக யாரால் தான் என்ன செய்துவிட முடியும்? நான் இத்தனை திட்டங்களை மனதில் வைத்து கொண்டுதான் உங்களை ரீஜன் மாளிகைக்கு தூது போக அனுப்பியுள்ளேன் என்பதை எண்ணும்போது உங்களுக்கு என் மீது வருத்தம் வரலாம். நான் நான் நினைத்த வழியில் சந்தோஷமாய் வாழ எண்ணியதின் விளைவு. அப்படி உங்களை நான் அங்கு அனுப்பாமல் இருந்திருந்தால் இந்த வழக்கோடு உங்களுக்கு எந்த தொடர்பும் இருந்திருக்காது. நானும் தப்பித்திருப்பேன் என்றே நினைக்கிறேன். இப்படி இராட்சசதனமாய் சாதுர்த்தியமிக்க மகா புத்திசாலியாய் நீங்கள் விளங்குவீர்கள் என திரு பாய்ரோ நான் நினைத்ததே இல்லை. சொல்லப்போனால் பார்ப்பதற்கு நீங்கள் சாதாரண புத்திசாலி போல கூட தெரியவில்லை. இன்றைய தேதியில் நான் வெளிரி போய் விட்டேன் திரு பாய்ரோ. இளைத்தும் விட்டேன், அடங்கி ஒடுங்கி விட்டேன். இவையும் எனக்கு பொருத்தமாய்தான் உள்ளன. கற்பனைக்கு அப்பாற்பட்ட தைரியசாலி வீராங்கனை நான் என்கிறார்கள். இது தைரியமில்லை திரு பாய்ரோ. அடைய வேண்டியதை எப்படியாவது அடைந்தே தீர வேண்டும் என்னும் நீதி வழுவிய கண்மூடித்தனமான வெறி. நான் தைரியசாலி என வர்ணித்து எழுதுவோருக்கு என் இவ்விளக்கத்தை மட்டும் தெரிவித்து விடுகிறீர்களா? வரலாற்றில் எனக்கு முன்னால் என்னை போன்ற ஒரு குடும்ப கொலைகாரி இருந்திருக்கவே மாட்டாள் என்பது என் அசைக்க முடியாத நம்பிக்கை.
இதுதான் கதை. உங்களிடமிருந்து விடை பெறும் தருணம் வந்துவிட்டது என நினைக்கிறேன். வினோதமான வழக்கு. அப்பொழுது கூட நான் நடந்த எதற்கும் வருத்தப்படவில்லை தெரியுமோ? வருத்தப்பட தெரியவில்லை என்று கூட சொல்லலாம். இது ஏன் திருமிகு பாய்ரோ? உங்களை மன்னிக்கும் எதிரிகளை மன்னித்தாகத்தான் வேண்டும் இல்லையா? ஜானி வில்கின்சன். முற்றும்.